நமச்சிவாய். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பாசமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பாசமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய இந்த நாயடியன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Sri Varahi Bhakthi டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆதித்யாய சோமாஜா மங்களாஜ புதாதச்சா குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் வணங்குகிறேன். அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கக்கூடிய தலைப்பு சனி பெயர்ச்சி. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சனி பெயர்ச்சி. ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய எல்லா ராசி அன்பர்களும், உலக மக்கள் அனைவரும், நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும், ஏன்னா கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இதெல்லாம் படுமோசமாக இருந்திருக்கு. பல விஷயங்கள் அதல பாதாளத்திற்கு கொண்டு சென்றிருக்குன்னா, ஒரு பக்கம் வருமானம் வந்திருக்கும், ஒரு பக்கம் சாமி வாரி வழங்கியிருப்பார், ஆனால் மொத்தத்தையும் பிடுங்கின்னு விட்டுட்ருப்பார். என்ன கொடுத்தாரோ கொடுத்ததற்கு மேலாக எல்லாத்தையும் இழந்துட்டு ஏமாந்துட்டு வெளியில் வந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்ச பணங்காசுகள் எல்லாம், காசு பணங்கள் எல்லாம், கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு பணங்கள் கூட கைவிட்டு விலகி வெளியேறி அது எங்கேயோ ஒரு இடத்துல நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய, உங்களுக்கு பயன்படாமல் வெளியில் நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு கடுமையான சூழ்நிலைகள். நிறைய அரசியல் தலைவர்கள் நாம் பார்க்குறோம். எத்தனையோ அரசியல் தலைவர்கள் உயர்ந்த நிலை, மேஷ ராசியில், மிதுன ராசியில், kanni rasi யில் இதெல்லாம் நாம் பார்க்குறோம். முக்கியமான அமைச்சர் பெருமக்கள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த சனி பகவான் சனி ராகு தொடர்பு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை, ஒரு ஷேக் பண்ணி ஒரு ஆட்டத்தை காமிச்சு கொடுத்துடுது. அதே போல் ஆன்மீக பெரியோர்கள் அவங்களையும் நாம் பார்க்குறோம். மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். ஆன்மீக பெரியோர்கள் அவங்களுக்கும் ஒரு விதமான பதற்றம், தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள், அவங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் மாற்றமாக நடந்திருக்கும் நிர்வாகம். அதே போல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழிலில் எக்கச்சக்கமான மாற்றங்கள், கொஞ்சம் நஞ்சமான மாற்றங்கள் இல்லை. தேவையில்லாத மனசில் ஒரு விதமான பயம்.
மனசில் எப்போதும் ஒரு விதமான பயம் இருந்து கொண்டே இருப்பது, தேவையற்ற பயம், மனக்குழப்பங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றம். நீங்கள் உழைச்சி சிறு வயசுலேருந்து உழைச்சி அந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு இல்லை ஒருத்தருக்காக உயிரை விட்டு அப்படியெல்லாம் செஞ்ச ஒரு விஷயம் கடைசியில் உங்களுக்கு ஒரு அங்கே ரெகக்னைஸ் இல்லை, ஆத்தரைஸ் இல்லை, ஒரு ஏமாற்றம் ஒரு ஏமாற்றம் வருது அப்படின்னு சொன்னாக்கா அப்போ எப்படி இருக்கும்? அப்போ இந்த சனி பெயர்ச்சியால் ஏழரை சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது, அஷ்டம சனி இருக்குது, அர்த்தாஷ்டம சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது. அப்போ இந்த ஆறு விதமான சனிகள் இப்போ யாருக்கு? இப்போ இந்த சனி பெயர்ச்சியால் மேஷராசிக்கு சனி பெ சனி ஏழரை சனி ஆரம்பம், மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பம், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பம், கன்னி ராசிக்கு கண்டக சனி ஆரம்பம், தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். இப்போ யாரெல்லாம் விடுபடுறாங்க? மகர ராசி ஏழரை சனியிலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடுறாங்க. ரிஷபத்துக்கு சனியுடைய பார்வைப்படுது. சிம்ம ராசி என்பவர்கள் கண்டகச்சனிலேருந்து வெளியில் வராங்க. கடகராசி என்பவர்கள் அஷ்டம சனியிலேருந்து வெளியில் வராங்க. விருச்சக ராசி என்பவர்கள் அர்த்தாஷ்டம சனியிலேருந்து வெளியில் வராங்க. அப்போ இந்த பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக உங்கள் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசியை பொறுத்தவரையில் இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். படாத பாடுபட்டாச்சு, இனி இழப்பதற்கு ஒன்றும் இல்லை. உடம்பும் உயிருந்தா உடம்பு கூட போயிடுச்சு சாமி, உயிர் மட்டும்தான் இருக்கு உடம்புல. இனி இழப்பதற்கு ஒன்றுமில்லை உயிரை தவிர என்று புலம்புகின்ற கஷ்டப்படுகின்ற கும்பராசி நேயர்களே, ஜன்ம சனி முடிந்தது, பாத சனி ஆரம்பம். ஜன்ம சனி முடிந்தது, பாத சனி ஆரம்பம். பாத சனியால் பாதகம் இல்லை, நன்மை நடக்கும். பாதக சனி பாதகத்தை செய்யாது, நன்மையை செய்யும். கும்பராசி அன்பர்களே, இந்த ஏழரை வருஷத்துல உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகளை சாமி கொடுக்கணுமோ அதையெல்லாம் கடந்த ரெண்டரை வருஷத்துல உங்களுக்கு சாமி கொடுத்துட்டார். இந்த ஜென்ம சனியில ஒரு புரட்டு புரட்டி வாழ்க்கையே புரட்டி போட்டுடுச்சு சாமி, தலைகீழ மாத்திடுச்சு வாழ்க்கையை. தலை மிகுந்த எதிர்பார்ப்புகளோடு நான் வாழ்க்கையை தொடங்கினேன். ரொம்ப மனசுல பெரிய கற்பனையோடு நான் வாழ்க்கையை தொடங்கினேன். ஆனால் அந்த கற்பனையெல்லாம் தூள் தூளாயிடுச்சு.
அந்த கற்பனையெல்லாம் நான் நினச்ச வாழ்க்கை வேறு, ஆனால் இந்த ஜென்ம சனியில் நடந்தது வேறு. நான் எப்பயுமே அதிகமான பக்தி உண்டு, நான் அதிகமாக சாமி கும்பிடுவேன், கோவிலுக்கு போவேன், வழிபாடுகள் செய்வேன், விரதங்கள் இருப்பேன், நிறைய தான தர்மங்கள் செய்வேன். அதனால் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் உயர்ந்ததாக இருக்கும், நல்ல எண்ணங்களாக இருக்கும். ஆனாலும் பாருங்க சாமி, இந்த ஜென்ம சனியில் என் வாழ்க்கையே புரட்டி போட்டுடுச்சு, தலைகீழ மாத்திடுச்சு. இந்த மாதிரிலாம் நடக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கலைங்க சாமி என்று வருத்தப்படக்கூடிய கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கான அற்புதமான டைமு, நல்ல நேரம் துவங்குகிறது. இனி வரும் காலங்கள் எல்லாம் சிறப்பான காலங்களாக அமையும் எனதருமை கும்பராசி நேயர்களே. கும்பராசிக்கு என்ன எது பிரச்சனை? எல்லாமே பிரச்சனை. மெயினாக உடல்நிலை ஆரோக்கியங்கள், உடல்நிலை ஆரோக்கியம், ஹெல்த் இஷ்யூஸு நிறைய. கும்பராசி என்பர்கள் நல்லா இருந்த உடம்பு எனக்கு அது வயிற்று வலி, வயிறு போச்சு, அப்படி இல்லைன்னா ஒரு ஆப்ரேஷன் நடந்தது, ஹார்ட் ப்ராப்ளம் வந்தது, கிட்னி அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டது, உடல்நிலை ஆரோக்கியம், காலில் அடிபட்டது, ஒரு ஆப்ரேஷன் உள்ள பிளேட்டு வச்சுருக்காங்க, வண்டி அடிபட்டது, உயிர் பொழைச்சதே பெருசு, விபத்து ஏற்பட்டது. இதை போல் வீட்டில் நல்லா இருந்தாலும் சாமி சாப்பிட்டே இருந்தார், அப்படியே படுத்தார், இப்படி ஆகி ஸ்ட்ரோக் வந்துருச்சு. அப்போ இதை போல் உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால், ஒரு குழந்தை பிறந்தது, சிறு குழந்தை, சின்ன வயசு குழந்தைங்களுக்கு பிரச்சனை. அப்போ உடல் நல குறைவுகள் இருக்குமே ஆனால் அந்த உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும். சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் இருக்குமே ஆனால் செய்து கொள்வது சிறப்பு. அதற்கான காலம் வருகிறது கும்பராசி என்பர்களே. அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மனசில் பயம் இருக்கும். வேற ஏதாவது நடந்துருமோ, இது வேற ஏதாவது பிரச்சனையை ஏற்படுத்தி விடுமோ என்ற பயம் இருக்கலாம். மன பயம் இருக்கும், மரண பயங்கள் இருக்கலாம், கால பயங்கள் இருக்கலாம், பேடு ட்ரீம்ஸ் இருக்கலாம். அப்போது வேற ஏதாவது மறைமுகமான பிரச்சனைகளாக இருக்குமா, செய்வினை கோளாறுகளாக இருக்குமா, மந்திர மாந்திரீக தோஷங்களாக இருக்குமா, யாராவது ஏதாவது நமக்கு செஞ்சிருக்கிறாங்களா என்றெல்லாம் கூட மனசு நினைக்க தோணும். அப்போ செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள், உடல் அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுங்க சாமி, அதை போல உடல்நிலை ஆரோக்கியத்தில் குறைவுகள் இருக்குமே ஆனால் உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் எனதருமை கும்பராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக குடும்பம்.
குடும்பத்தில் பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, குறிப்பாக குடும்பம் ஒரு வளர்ச்சி அடையாமல் இருக்கிறது, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்களே. அதே போல் நிறைய இடம் வாங்கி வச்சுருக்கோம் சாமி, தொழில் டிரான்சாக்ஷன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், பணம் காசு கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்கோம், கமிஷன் பிஸ்னஸ் பண்ணுறது அல்லது பணம் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறது, அதே போல் பணங்காசு கொடுக்கல் வாங்கல் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, முதலீடு போட்டு அடுத்தடுத்து கைமாற்றி விட்டுறது, அதே போல் ப்ரமோட்டர்ஸ் லேண்ட் வாங்கி மொத்தமாக ப்ரமோட் பண்ணுறது, பெரிய பெரிய பில்டர்ஸ். அன்றைக்கெல்லாம் நம்ம பார்க்குறோம் அந்த இரநூறு அடி ரோடில் பெரிய ஒரு பில்டர், அவங்க மொத்தம் அந்த இடத்துல ஒரு நானூறு வீடுகளுக்கு மேலே கட்டுறாங்க. கட்டி ஒரு ஒரு ஆறு வருஷமாவது அப்படியே வேலை நடக்காமல் நின்றுக்கிட்டு இருக்கு. அப்புறம் அந்த இடத்துல ஒரு சாமியை வைக்க சொன்னோம், ஒரு பிள்ளையார் அங்கே பிரதிஷ்டை பண்ண சொன்னோம். அப்புறம் தான் ஆறு வருஷங்களுக்கு பிறகு ஆறு வருஷமாக நடக்காத ஒரு விஷயம் அந்த இடத்துல அந்த இடதோஷ நிவர்த்தி செய்து அதற்குரிய அந்த விநாயகர் அங்கே பிரதிஷ்டை செஞ்சதுக்கப்புறம் அந்த பால் முனீஸ்வரனை வச்சதுக்கு அப்புறம் இப்போ தான் ஹேண்ட் ஓவர் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு ஸ்டேஜுக்கு வராங்க. அப்போ அந்த மாதிரியான நீண்ட நாட்களாக தொழில் தடைபட்டு இருப்பது, நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கப்பட்ட வீடு கட்டுற ஆரம்பிச்சிருக்கலாம், அந்த பாதையிலையும் நிற்கலாம், இல்லை ஒரு இடம் ரிஜிஸ்ட்ரேஷனாக இருக்கலாம், இடம் விற்காத இடமாக இருக்கலாம், வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க சாமி, வாடகை இடமா இருக்கலாம், வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க, அமைய மாட்டேங்கிறாங்க, அட்வான்ஸ் கொடுத்துட்டு திருப்பி வாங்கிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் கும்பராசிக்கு. அதெல்லாம் அவங்களுக்கு நிலையான வருமானம். அப்போ பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, இந்த மாதிரியான தடைகள் இருக்குமேயானால், இடதோஷங்கள், இதெல்லாம் இடதோஷ பிரச்சனைகள் இருக்குமேயானால், அந்த இடதோஷம், ஒரு வீடு சரியில்லாமல் இருக்கலாம். நான் இந்த வீட்டுக்கு போன சாமி, இந்த வீட்டுக்கு போனதுலேருந்து அப்படி இருக்குது, இல்லை ரொம்ப நாளாகவே எனக்கு இந்த வீட்டு மேலே ஒரு சந்தேகம் இருக்குது சாமி, இந்த இப்படிலாம் இருக்குமோன்னு சொல்லிட்டு, இதெல்லாம் கும்பராசினியர்களே சனி தோஷத்தால் வந்தது. அதே போல் செய்வினை கோளாறுகள் கண்டிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருந்திருக்கும். சொந்தக்காரங்களே நிறைய எதிரிகள் இருந்திருப்பாங்க, நண்பர்கள் எதிரிகள் இருந்திருப்பாங்க. நண்பர்களே வெளியில் காமிச்சு பாருங்க, நண்பர்கள் எதிரிகளாக மாறிவிடுவது. நீங்கள் யாரை வெறுக்கிறீங்களோ அவன் தான் உங்களுக்கு நல்லவனாக இருப்பான். யார் மீது நீங்கள் அன்பு செலுத்தாமல் விலகி செல்கிறீர்களோ, நம்ப மறுக்கிறீர்களோ, அவங்க தான் உங்களுக்கு உண்மையான விசுவாசியாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் யாரை நெருங்கி போகிறீங்களோ, நான் எங்கள் அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பேன், எங்கள் அண்ணன் தம்பிங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பேன், அவங்கெல்லாம் அவங்கள்ட்ட விலகி செல்வார்கள். அப்போ வெளியிலிருந்து வரக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு ஆறுதலை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள் கும்பராசி அன்பர்களே. ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், அதே போல் ராசிக்கு அஞ்சில் இருக்கக்கூடிய குரு, ராசிக்கு உங்கள் ராசிக்கு வரக்கூடிய ராகு, இந்த சனி பெயர்ச்சியால் நிறைய இடமாற்றங்கள் நிகழப்போகுது.
உங்களுக்கு வேலை மாற்றங்கள் நிகழலாம். குடும்பம் ஊர் விட்டு ஊர் போகிறதாக இருக்கலாம். அல்லது பசங்களோ கணவனோ மனைவியோ வெளிநாடு செல்வதாக இருக்கலாம். அல்லது வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்க திரும்பவும் ஊருக்கு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். தொழில் நிமித்தமாகவோ வேலை நிமித்தமாகவோ இடமாற்றங்கள் ஏற்படும். கும்பராசி நேயர்களே, வேலை மாற்றங்கள் இருக்கும். நல்ல வேலையாக இருந்துட்டுருக்கு எனக்கு, இந்த இடத்துல நம்ம இருக்கலாமா, வேறு வேலைக்கு போகலாமா அப்படின்னா டபுள் மைண்டாக இருக்கீங்களா? மனக்குழப்பம் இருக்கா? அல்லது போனால் நம்ம சிறப்பாக இருக்குமா, அங்கே போனால் நம்ம பிழைக்க முடியுமா, இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக்க முடியுமா அப்படிங்கிற மனசில் பயம் இருக்கா? கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே, இடமாற்றம் நிகழும். அது வேலையாக இருந்தாலும் உத்தியோகமாக இருந்தாலும் பிஸ்னஸாக இருந்தாலும் இடமாற்றங்கள் நிகழப்போகுது. அப்போ செய்யக்கூடிய வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனதருமை கும்பராசி நேயர்களே. அதே போல் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை, வம்பு வழக்கு, வீண்பழி அவமானம், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை, அதே போல் தொழில் நிமித்தமாக தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பிஸ்னஸில் வரக்கூடிய ப்ராப்ளம், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், பணம் போய் லாக் ஆகிருக்கு, ஃபண்டு லாக் ஆகிடுச்சு சாமின்னு சொல்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கும்பராசி அன்பர்களே. ஸோ கும்பராசி அன்பர்களே, நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டே போனால் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஒரு முடிவே இருக்காது. உங்களுக்கு பாதசனி ஆரம்பம், பாதசனி பாதகத்தை செய்யாதுன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் முடிவு செய்யும், தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.